Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி கல்கண்டு பொங்கல் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நம்ம நாட்டு அச்சு வெல்லம், இந்த உருண்டை வெல்லத்தெல்லாம் செய்கிற பொங்கலோடவே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி தேவையான அளவு பச்சரிசி, கல்கண்டு எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். நமக்கு இந்த பொங்கலில் 3 பொங்கல் இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து ஏதோ ஒரு பொங்கல் வந்து கல்கண்டு வச்சு நீங்கள் செய்யுங்க. நான் இன்றைக்கி ரொம்ப கம்மியான குவான்டிட்டியில் தான் இந்த கல்கண்டு பொங்கல் செய்கிறேன். அரை கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கோங்க. இந்த பச்சரிசியை ஒரு 2-3 டைம் கழுவிக்கோங்க. கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. அரை மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா சீக்கிரமாக வெந்துடும். நான் ஒரு 10 நிமிஷம் மட்டும் ஊற வச்சுக்கிறேன். இப்போது இதுக்கு தேவையான கற்கண்டு எடுத்துக்கலாம். இதுதான் கல்கண்டுங்க. இது வந்து 1 கப் அளவுக்கு எடுத்துக்கிறேன். அரை கப் அரிசிக்கு 1 கப் அளவுக்கு கல்கண்டு சேர்க்கணும். நீங்கள் அதிகமான அளவில் சேர்த்தீங்கன்னா இதே மாதிரி அப்படியே ஒரு மடங்குக்கு 2 மடங்கு கல்கண்டு எடுத்துக்கோங்க. இது வந்து கொஞ்சம் இடிக்கிறது கஷ்டங்க, மிக்சியில் போட்டும் பவுடர் பண்ண முடியாது. அதனால் நான் தண்ணி ஊற்றி கரைச்சிக்க போகிறேன். அடுப்பில் வந்து அப்படியே கொஞ்சமாக ஒரு அரை கப் தண்ணி நான் சேர்த்துருக்குறேன். அடுப்பில் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மெதுவாக இந்த மாதிரி கிளறி கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா கரைஞ்சிரும். அல்லது உங்களால் பொறுமையாக இடிக்க முடிஞ்சால் கூட நீங்கள் தூள் பண்ணிக்கோங்க, போதும். இப்போ அரிசி ஒரு 10 நிமிஷம் ஊறி இருக்குது. இந்த அரிசியில் உள்ள தண்ணி ஃபுல்லாக ட்ரையாக வடிகட்டிக்கோங்க. வடிகட்டிட்டு குக்கரில் சேர்த்துக்கலாம். நான் இந்த கல்கண்டு பொங்கல் குக்கரில் தான் செய்ய போகிறேன். அரிசி குக்கரில் சேர்த்ததுக்கப்புறமா 1 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. இது வந்து காய்ச்சி ஆற வச்ச பால். நீங்கள் பசும்பால், பச்சை பால் கூட சேர்க்கலாம். ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். மொத்தம் 1.5 கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்குறேங்க. 3 மடங்கு தண்ணி நான் சேர்த்துருக்குறேன். இப்போ இது ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்தோடனே நம்ம குக்கர் மூடி போட்டு விசில் விட ஆரம்பிச்சிடலாம். ஒரு கொதி வந்துருச்சு. பால் சேர்த்துருக்கிறதுனால லைட்டாக அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் லைட்டாக அந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு கலந்துட்டு குக்கர் மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் 3 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. 3 விசில் வந்துருச்சுங்க. 3 விசில் வந்ததுக்கப்புறமா அந்த ப்ரெஷர்லாம் நல்லா அடங்கினோடனே ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். லைட்டாக வந்து எனக்கு அடி பிடிச்சிச்சு, அதனால கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கு. நீங்கள் கொஞ்சம் அடி பிடிக்காத அளவுக்கு பார்த்துக்கோங்க, ஏன்னா நான் சின்ன குக்கரில் வச்சுருக்கேன், அதனால தான். இப்போ அந்த கல்கண்டு நம்ம எடுத்தோம் இல்லைங்களா, அது நல்லா கரைஞ்சிருச்சு. அதை வந்து பொங்கல் கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை அப்படியே அடுப்பில் எடுத்து வச்சுக்கோங்க. அப்படியே மெதுவாக கிளறினீங்கன்னா கொதி வந்துடும். ஏற்கனவே பொங்கல் நல்லா வெந்திருக்கு, அரிசிலாம் நல்லா கொதித்து ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டு நம்ம அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கி வச்சுக்கோங்க. அவ்வளோதான். கிட்டத்தட்ட முக்கால்வாசி நமக்கு பொங்கல் தயாராகிடுச்சு. இப்போ முந்திரி திராட்சை வந்து நெய்யில் வறுத்து போட்டுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் போட்டுட்டு அது நல்லா மெல்ட் ஆனோடனே நல்லா முந்திரி திராட்சை தேவையான அளவு போட்டுக்கோங்க. முந்திரி வந்து லைட் ப்ரௌனாக மாறினோடனே திராட்சை போட்டு அது பலூன் மாதிரி நல்லா உப்பி வரும். அந்த சமயத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க.
அவ்வளோதான், இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து பொங்கல் கூட கொஞ்சமாக ஏலக்காய், நான் வந்து ஒரு 3 ஏலக்காய் இடித்து நான் சேர்த்துருக்கேன். ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இந்த உப்பு சேர்த்துனிங்கன்னா பொங்கல் திகட்டாமல் நல்லாயிருக்கும். நல்லா கலந்தாச்சு. இப்போ அப்படியே நம்ம முந்திரி திராட்சை எடுத்துகிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எக்ஸ்ட்ராவாக 1 டேபிள் ஸ்பூன் மட்டும் நம்ம நெய் சேர்த்துக்கலாம், போதும். உங்களுக்கு அதிகமாக தேவைப்பட்டதுன்னா நீங்கள் நிறையா கூட சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு இந்த 2 டேபிள் ஸ்பூன் நெய் வந்து கரெக்டாக இருக்கும். நல்லா கலந்துக்கோங்க. சூப்பரான kalkandu pongal recipe தயாராகிடுச்சு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் பொங்கலுக்கு வந்து 3 பொங்கல் வரும் இல்லைங்களா, அதில் ஒரு பொங்கல் உங்களுக்கு தேவைப்படுறவங்க நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக் வந்து எனக்கு சொல்லுங்கள். நான் வந்து வீட்டில் பொங்கல் வச்சேன், ரொம்ப பாராட்டினாங்க, நல்லாயிருக்கு அப்படின்ட்டு. நீங்களுமே ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் ஃபீட்பேக் வந்து எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள். எல்லாருக்கும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். Thank you, bye.